அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் ஐநூற்றி எண்பத்தி மூணிலிருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை பதினான்கு வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சிருட்டி தலைவரை சிருட்டி அண்டங்களை அருத்திரள் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை வகுத்த அருட்பெரும் ஜோதி. அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெரும் ஜோதி. மறைத்திடு தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தொடு வகுத்த அருட்பெரும் ஜோதி. தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபற வகுத்த அருட்பெரும் ஜோதி. விந்துவாம் சக்தியை விந்தின் அண்டங்களை அத்திரள் வகுத்த அருட்பெரும் ஜோதி. ஓம்கார சக்திகள் உற்ற அண்டங்களை ஆங்காக அமைத்த அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் பாடின இந்த வரிகள்லேருந்தே உங்களுக்கு இப்போ நான் படித்த இந்த வரிகள்லேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வராங்கன்னா, ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், பக்குவம் செய்வித்து அருளல் அப்படின்னு சொல்லி அஞ்சு விதமாக சொல்கிறாங்க. முன்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம நம்மளுக்கு தெரியும், மூ மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய ஆக்கல், காத்தல், அழித்தல், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், இவங்க தான் அந்த மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். இங்கே வந்து வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, அதே அஞ்சாக சொல்கிறாங்க. ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், பக்குவம் செய்வித்து அருளல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, அதாவது நம்மளுக்கு தெரியும், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, இந்த அஞ்சு ஆதாரங்களை பற்றியும் அந்த அஞ்சு ஆதாரங்களின் அனுபவ நிலையை பெற்றதாக கருதப்படக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் ஆகிய தத்துவ அனுபவங்களையும் இங்கே விளக்குறாங்க. அதாவது அஞ்சு ஆதார நிலைகள், அந்த அஞ்சு ஆதார நிலைகளுக்கும் தத்துவ அனுபவங்களாக சொல்லக்கூடிய அந்த பேர் சொல்லி சொல்கிறாங்க. மூலாதாரத்தில் பிரம்மா, அப்புறம் விஷ்ணு, அதுக்கு மேலே உள்ள இருதய பகுதியில் வந்து ருத்ரன், அப்புறம் கண்ட பகுதியில் வந்து மகேஸ்வரன், அப்புறம் சதாசிவம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க. அதுதான் இந்த பாடல் வரிகள். ஆறாவது நிலையாக வந்து இந்த அஞ்சு நிலைகளுக்கு அப்புறம் ஆறாவது நிலையாக புருவ மத்தியில் விந்து நிலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு ஏழு அனுபவ நிலைகளை சொல்கிறாங்க. இது எல்லாம் நம்ம ஏற்கனவே வந்து அகவல் வரிகள் முந்நூற்றி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தோம். அது என்னென்னு ஒரு தடவை பார்த்தோம்னா தெளிவாயிரும். அதை பார்த்துட்டு ஒவ்வொரு வரிகளையும் படித்து விளக்கம் பார்க்கலாம். பொருட்பதமெல்லாம் புரிந்து மேலோங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெரும் ஜோதி. அந்த வரிகளில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, முதல்ல எட்டு இரண்டுன்னு பார்த்தோம். அதாவது எட்டு இரண்டு என்பன இயலும் முற்படி என அட்டன் என்று அருளிய அருட்பெரும் ஜோதி. முதல்ல ஜீவனாகிய நாம் யார் அப்படின்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அந்த பரமாகிய அந்த கடவுள் யார் அப்படின்ற அந்த முதல் நிலையில் நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதுதான் முதல் படி. அதிலிருந்து வர்ற மற்ற படிகளை தான் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்கன்னா, பிரம்மபதம் அப்படின்றது வந்து நாபிக்கு கீழ், விஷ்ணுபதம் நாபி, ருத்ரபதம் இருதயம், மகேஸ்வரபதம் கண்டம், சதாசிவபதம் அண்ணாக்கு, விந்து நிலை புருவமத்தி அப்படின்னு சொல்லிட்டு அனுபவ நிலைகளாக நாதம், பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், சுத்தசிவம், அதீதம் அப்படின்ற இந்த நிலைகளையும் நம்ம அங்கே சொன்னதை வந்து பா படிச்சிருந்தோம். இப்போ வள்ளல் பெருமான் அதையே தான் இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, ஒன்று ஒன்றா விரித்து சொல்கிறாங்க. அங்கே தனித்தனியாக சொன்னாங்கல்ல, பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் அப்படின்னு சொன்னதை இங்கே வந்து வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு வரிகளாக சொல்லி அந்த அனுபவ நிலைகளை சொல்லி விளக்குறாங்க. சரி, இப்போ முதல் வரி, சிருட்டி தலைவரை சிருட்டி அண்டங்களை அருத்திரள் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது முதல் அனுபவம் பெற்றவர் வந்து பிரம்மா. இந்த பிரம்மா வந்து எதையும் உண்டாக்கக்கூடிய, அதாவது எதையும் படைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிருட்டி தொழிலை செய்யக்கூடிய பிரம்மாக்கள் பலரை முதலில் உருவாக்கி பின்னர் தன் அருளாற்றலால் பலவிதமான அண்டங்களையும் ஏற்படுத்தி கொடுத்த அருட்பெரும் ஜோதி. இதுக்கு அப்படியே நடராஜபதி மாலையில் தெளிவாக ஒரு பாடலை என்ன சொல்கிறான்னு பாருங்கள். ஒரு பிரம்மன் அண்டங்கள் அடிமுடி பெருமையே உண்ண முடியா அவற்றின் ஓர் ஆயிரம் கோடி மால் அண்டம் அரு அரண் அண்டம் உற்ற கோடா கோடியே திருகளறு பல கோடி ஈசன் அண்டம் சதாசிவ அண்டம் எண்ணிறந்த திகழ்கின்ற மற்ற பெரும் ஜத்தி சத்தர் சீரண்டம் என் புகழுவேன். உளவுறும் இவ்வண்டங்கள் அத்தனையும் அருள்வெளியில் உரு சிறு அணுக்களாக ஊடசைய அவ்வெளியின் நடுநின்று நடம் நடனமிடும் ஒரு பெருங்கருணை அரசே, மருவி என்னை ஆட்கொண்டு மகனாக்கி அழியா வரம் தந்த மெய்த்தந்தையே, மணிமன்றின் நடுநின்ற ஒரு தெய்வமே, எல்லாம் வல்ல நடராஜபதியே அப்படின்னு சொல்லி நடராஜபதி மாலையில் தெளிவாக இந்த அண்டங்கள் அந்த எப்படி இருக்குது அந்த அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வரி, காவல் செய் தலைவரை காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து படைத்து, அதாவது படைத்த பொருட்களை எல்லாம் காக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களை வந்து விஷ்ணு அப்படின்னு சொல்லி இரண்டாவது அனுபவ நிலையை சொல்கிறாங்க. இந்த அனுபவ நிலையை உள்ளவங்க வந்து எல்லா அண்டங்களையும் காத்து அந்த அண்டங்கள் எல்லாம் பலவாறு, அந்த காக்கப்படுகின்ற அண்டங்கள் எல்லாம் பலவாறு அமையுமாறு விளங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. மூணாவது, அழித்தல் செய் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது மூன்றாவது அனுபவமாகிய எதிரிகளை அழிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் அவர்கள் தான் ருத்ரன் அப்படின்றாங்க. இந்த எதிரிகளை அழிக்கிறவங்க அப்படின்னோடனே நம்ம வந்து போர் செஞ்சு இந்த எதிரிகள்லாம் கொல்றவங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்மளுடைய மும்மல குற்றங்களான மாயை, அந்த கண்மம், ஆணவம், இதைத்தான் வந்து மும்மலம்னு சொல்கிறோம். அதை நீக்கினவங்க. அதை தவிர மற்ற குற்றங்களையும் எதிர்த்து அதை அழிப்பவர்களாகிய இந்த ருத்ரர்கள் எனப்படுபவர்களையும் அவர்களுக்கு ஆள்கைக்கு உட்பட்ட அண்டங்களையும் குற்றமற அமைத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி தான் இங்கே சொல்கிறாங்க. சரி, அடுத்து மறைத்திடு தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தோடு வகுத்த அருட்பெரும் ஜோதி. மறைப்பு அப்படின்றது வந்து மறைத்தல், அதாவது நம்மளுக்கு இப்போ பழைய நினைவுகள் எல்லாம் நம்ம மறைஞ்சு போகிறது நம்மளுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இப்போ அந்த நினைவுகள்லாம் நம்மகிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாருனாலையும் வாழ முடியாது, பைத்தியமே பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடியவர்கள், அதைத்தான் வந்து மகேஸ்வர அனுபவம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மறப்பு நிலையில் ஒரு தனி மனிதன் பெறக்கூடிய அந்த அனுபவம் தான் மகேஸ்வர அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறைத்தல் அப்படின்றது வந்து பழையன வந்து கழிந்த பின்னர் புதியது ஒன்று உருவாக்கப்பட்டு அதற்கு முன்னாடி உள்ள இருக்கக்கூடிய அந்த அனுபவ நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்து தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபெற அமைத்த அருட்பெரும் ஜோதி. அந்த பழையன கழிஞ்சதுக்கு பின்னாடி புதுசாக ஒன்று தோன்றுது பார்த்தீங்களா, அந்த புதிய நிலை, அதைத்தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அருளல் என என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது நிலையாகிய சதாசிவ நிலை அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சதாசி நிலை சதாசிவ நிலை அனுபவம்ன்றது அந்த ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அந்த அண்ணாக்கு அண்ணாக்கில் ஏற்படக்கூடிய அந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்து விந்து.
ஆறாவது நிலை அனுபவம் வந்து விந்துவாம் சக்தியை விந்தின் அண்டங்களை அத்திரல் வகுத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. அதாவது விந்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே புருவ மத்தி தான் சொல்கிறாங்க. இந்த ஒளி நிலையை தான் சொல்கிறாங்க. விந்து அப்படின்னா ஒளி, புருவ மத்தியில் உண்டாகக்கூடிய இந்த ஒளி நிலை இதைத்தான் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து வள்ளல் பெருமான் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, அதாவது நம்ம உண்ணக்கூடிய உணவு வந்து ரெண்டரை வ வராகன் எடை அளவு, அதாவது ஒரு வராகன் அப்படின்றது வந்து நாலு புள்ளி ரெண்டு கிராம், ரெண்டரை வராகன் எடை அளவான அந்த சுக்குலமாக மாறுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சுக்குலம்னா அந்த விந்துன்னு சொல்கிறோம்ல, அதான் மாறுதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு வராக நடை, அதாவது நாலு புள்ளி ரெண்டு கிராம் வந்து நம்ம கோஷத்தின் அடியில் அங்கே தங்குது. அது வந்து உடலுறவின் போது அது வெளியேறிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த ஒரு வராக நடை, அதாவது அடுத்த நாலு புள்ளி ரெண்டு கிராம் வந்து தொப்புள் பகுதியில் வந்து தங்கியிருக்கும். அது வந்து நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்கு வந்து உபயோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அரை வராக நடை தான் இந்த புருவ மத்தி, புருவ மத்தி ஆகிய இந்த ஆஞ்ஞான்னு சொல்கிறாங்கல்ல, இந்த இடத்துல வந்து இருக்கும். இதுதான் வந்து ஒளி, இதுதான் வந்து ஒளி நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தான் விந்துன்னு சொல்கிறாங்க, ஒளின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் விந்து விட்டவன் நொந்து சாவான்னு சொல்கிறாங்கல்ல, இதைத்தான் நம்ம பாதுகாக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் எப்பயுமே புருவ மத்தியிலேயே மனசை நிறுத்துங்க, அதே மாதிரி ஜீவகாருண்யம் பண்ணுங்க, நல்ல மனநிலையிலேயே இருங்க, எப்பயுமே அந்த சுத்த உஷ்ணத்தை உண்டாக்கி கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்கல்ல. எல்லாமே இங்கே தான் இந்த ஒளி அனுபவம் பெறணும். இங்கே தான் நம்ம அந்த ஒளியை வந்து வேஸ்ட் பண்ணாமல், அதாவது வீணில் போகாமல் இதைத்தான் நம்ம உள்முகமாக கொண்டு போகணும். அதைத்தான் இங்கேருந்து உள்முகமாக போங்க உள்முகமாக போங்கன்னு சொல்கிறாங்களே, இங்கே உள்ள அந்த ஒளி அனுபவத்தை தான் அரை வராக நடை அப்படின்னா அந்த நாலு புள்ளி ரெண்டு கிராமில் பாதி ரெண்டு புள்ளி ஒரு கிராம் உள்ள அந்த ஒளி, இதைத்தான் நம்ம வீணாக வந்து வெளியேற்றாமல் உள்முகமாகவே இந்த ஒளி அனுபவம் பெறணும். இதைத்தான் வந்து இந்த ஒளி ஆற்றல் தான் சக்தி, எல்லாம் இதைத்தான் சொல்கிறாங்க. வள்ளல் பெருமான் சொல்கிறது இதுதான். சரி, அதாவது விந்து எனப்படும் ஆற்றல் மிக்க ஒளி அனுபவம் பெற்றவர்களையும் அவ அவர்கள் பெற்ற அந்த அனுபவ நிலை அண்டங்களையும் அதே ஆற்றல் விளங்க அமைத்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளில் சொல்கிறாங்க. அடுத்து ஓம்கார சக்திகள் உற்ற அண்டங்களை ஆங்காக அமைத்த அருட்பெரும் ஜோதி. இங்கே ஓம்காரம்னு அவர் சொல்கிறது வந்து அந்த நா நாத அனுபவத்தை சொல்கிறாங்க. அதாவது விந்து நிலைக்கு அப்புறமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் வந்து நாத அனுபவம். அந்த அனுபவத்தை தான் வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க.
அதாவது இந்த காட்சி அனுபவம் வந்து எப்படின்னா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அந்த இறை அனுபவம் ஏற்படுவதற்கு முன்னாடி இந்த நாத அனுபவம், இந்த ஒலி சவுண்டு, இந்த அனுபவம் ஏற்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நாத அனுபவம் ஆற்றல் மிக்க அண்டங்கள் பலவற்றை நிலை பெற்று என்றும் மாறாது விளங்குமாறு அமைத்த அருட்பெரும் ஜோதி. அப்போ இதிலிருந்து என்ன வள்ளல் பெருமான் இப்போ சொல்ல வர்றாங்க, இந்த பதினாலு வரிகளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா தெளிவாக சொல்கிறாங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், விந்து, இந்த ஆறு இந்த நிலைகளும் மனித தேகத்தில் உள்ள பூதநிலை அனுபவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கில் உள்ள முதல் முதல்ல தொடக்கத்தில் உள்ள இந்த அனுபவங்களை வந்து பூதநிலை அனுபவம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு அப்புறம் நாதம், பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், துவாதசாந்தம், சுத்த சிவம், அதீதம். அதாவது அதீதத்தில் சுத்த சிவம் விளங்கும் அப்படின்றாங்க. இந்த ஏழு அனுபவ நிலைகளை வந்து ஆன்ம அனுபவம் அப்படின்றாங்க. இந்த ஆன்ம அனுபவத்தில் இவையெல்லாம் அருகி தோன்றும் அப்படின்னு உரைநடை பகுதியில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நாம் பெற வேண்டிய அனுபவங்கள். முதல்ல அந்த பிரம்மாவிலிருந்து ஆரம்பித்து அந்த விந்து நிலை வரைக்கும் அனுபவம், அந்த ஒவ்வொரு நிலைகளும் நம்ம உடம்புல உள்ள அந்த ஆதார நிலைகளை வச்சு சொல்லியிருந்தாங்க. அதில் மேலே ஏறி நம்ம வந்து எங்கே வரணும், அந்த விந்து நிலைக்கு வரணும். இந்த விந்து நிலையில் அந்த விந்து, அந்த அரை வராக நடை இருக்கக்கூடிய அந்த ஒளியாகிய அந்த விந்துவும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து சேமிக்கணும். உள்ளே வந்து அந்த ஜீவகாருண்யத்தினாலையும் பரோபகாரத்தினாலையும் நம்ம வந்து என்ன பண்ணணும், வெளியேறாமல் அந்த உள்முகமாக எல்லாத்தையும் சேர்த்துட்டு வரணும். அந்த அது சேர்த்துக்கிட்டு வர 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 அடுத்து வந்த அனுபவங்கள் என்ன ஆகும், உண்டாக ஆரம்பிக்குது. அதுதான் அவர் சொல்கிற அனுபவம் நாதம், அந்த ஒலி கேட்கும். அது கேட்டதுக்கப்புறம் பரவிந்து பரநாத அனுபவம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், துவாதசாந்தம், அதீதம். அதாவது அதீதம் வந்து அதீதத்தில் சுத்த சிவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனை இந்த விதமான அனுபவங்கள் எல்லாம் நம்மளுக்கு ஆன்ம அனுபவங்களாக கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் இந்த பதினாலு வரிகளில் வள்ளல் பெருமான் சொன்ன விளக்கம். நான் சொன்ன இந்த விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.